அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, India's first exclusive Siddha hospital only for women, PCOS Speciality Center, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நிறைய பெண்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த விஷயம் என்னன்னா, டாக்டர் தோல் சீக்கிரமா சுருக்கம் விழுந்துருது, ஒரு பொலிவு இல்லாம இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி தோல் வந்து மிருதுவாகவும் பளபளப்பாகவும் ஒரு பொலிவோடவும் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவு முறைகள், குறிப்பா என்ன பழங்கள் எடுத்துக்கிட்டா இந்த ஸ்கின் வந்து நல்ல க்ளோயிங்காக இருக்கும், சுருக்கம் இல்லாமல் ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு பிடிச்ச பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஆல்கலைன் ஃப்ரூட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பப்பாளி. ஸோ பப்பாளி வந்து தோலுக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடியதாக இருக்குது. என்ன காரணம் தெரியுங்களா? அதில் வந்து பெப்பைன் அப்படின்னும் கைமோ பெப்பைன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆல்கலாய்டு வந்து அதில் இருக்கு. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தோலில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸை வந்து படிப்படியாக குறைக்கிறதோட மட்டும் இல்லாமல் இருந்த இடமே தெரியாமல் அந்த தழும்பு மாறுறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்குது. அதே மாதிரி பப்பாளியை நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் பொழுது நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், பிம்பிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அதுக்குள்ளே நிறைய டெட் செல்ஸ் தான் இருக்கும். அதை முழுமையாக வெளியேற்றக்கூடியதாகவும் தோலில் சுருக்கங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கும் ரிங்கிள்ஸே இல்லாமல் நமக்கு ஒரு ஏஜ்டு அப்பியரன்ஸ் இல்லாமல் கொடுக்கறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது வந்து இந்த பப்பாளி பழம். ஸோ இதை வந்து நீங்கள் இன்டர்னலாகவும் பழமாகவும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 2 துண்டு சாப்பிட்டாலும் இதே எஃபெக்ட் கிடைக்கும். அதையே நீங்கள் பேக்காகவும் போட்டாலும் இதே எஃபெக்ட் கிடைக்கும். அடுத்த ரெண்டாவது பழம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆரஞ்சு. ஆரஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வைட்டமின் சி அதில் நிறைய இருக்குன்னு நமக்கு தெரியும். அதோடு சேர்த்து அந்த போர்ஸில் வந்து முழுமையாக க்ளோஸ் ஆகிறதுக்கு நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, டாக்டர் பிம்பிள்ஸ் வந்துடுது, அந்த பிம்பிள்ஸ் போன பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குழி குழியாக முகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை, அந்த போர்ஸை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணக்கூடிய தன்மை வந்து ஆரஞ்சுக்கு இருக்குது. கூடவே ஆரஞ்சுக்கு வந்து நம்ம தோலில் வந்து அந்த சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொலாஜின் அப்படிங்கிற ஒரு டிஷ்யூ தான். ஸோ அந்த எலாஸ்டிக் டிஷ்யூ அந்த வந்து நமக்கு நல்ல ஒரு இழுத்து பிடிக்கிற மாதிரி நம்ம தோலை சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கக்கூடிய அந்த கொலாஜின் டிஷ்யூவை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ஆரஞ்சுக்கு இருக்குது. ஸோ நம்ம பழமாகவும் சாப்பிட்லாம். அதே ஆரஞ்சு பழ தோலை நம்ம காய வச்சு ஃபேஸ் பேக் மாதிரியும் போடலாம். ரெண்டுக்குமே அந்த எஃபெக்ட் கூடியதாக இருக்கு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தக்காளி பழம். இந்த தக்காளியில வந்து லைகோபின் அப்படிங்கிற உயிர்ச்சத்து இருக்கு. அதோட சேர்த்து வைட்டமின் சியும் நிறையா இருக்கு, வைட்டமின் ஏவும் நிறையா இருக்கு. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்ற தன்மை உடையதாக இருக்கு. ஸோ நம்ம தோள்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயதான தோற்றத்தை ஏன் அடையுது அப்படின்னா அந்த செல்கள் வந்து பொலிவில்லாமல் போறதுனால தான். அந்த செல்களை மறுபடியும் புதுப்பிக்கக்கூடிய தன்மை, ரிஜுவனேட் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த தக்காளிக்கு இருக்கு. கூடவே ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் இன்னைக்கு நிறைய நம்ம கேள்விப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேன்சர். ஸோ இந்த தோலில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டி உடையதாகவும் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம். கூடவே நமக்கு இந்த ஸ்கின் டேன் இருக்கு இல்லையா, நம்ம வந்து ஃபோட்டோ சென்சிட்டிவ் ஸ்கின்னு சொல்லுவோம். டாக்டர் வெயிலில் போனால் என் உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு, ஆனால் என் முகம் கை மட்டும் பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதி எது எதெல்லாம் சூரிய ஒளியை வெளி வாங்கிக்கிற மாதிரி இருக்கோ அது எல்லாமே கருத்து போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம டேன்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனையை வந்து குறைக்கக்கூடிய தன்மை தக்காளிக்கு இருக்கு. ஸோ தக்காளியை நீங்கள் பழமாக உள்ளுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டும் எடுத்துக்கலாம். அதே தக்காளியை நீங்கள் எலுமிச்சை பழத்தோட சேர்த்து ஒரு ஃபேஸ் பேக் மாதிரியும் போட்டுட்டு வரலாம். ரெண்டுக்குமே இதே எஃபெக்ட் இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து நாலாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் வைட்டமின் சி நமக்கு நிறைய இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதோட நம்ம நிறைய பிம்பிள்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஃபேஸில், மேக்சிமம் என்ன கிருமி தொற்று இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் தொற்று தான். இந்த பாக்டீரியல் தொற்று உடைய பிம்பிள்ஸை வந்து குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது கொய்யாப்பழம். கூடவே ஸ்கின்னை நல்லா ரிஜூனேட்டிங்காக பார்த்துக்கிறதுக்கு, ஸ்கின்னை பொழிவாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ கொய்யாப்பழத்தை நம்ம இன்டர்னலாக பழமாகவே சாப்பிட்டுட்டாலே அத்தனை எஃபெக்டும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா வயதான தோற்றம் இல்லாமல் ஒரு இளமையான தோற்றத்தை கொடுக்கறதுக்கு இந்த கொய்யாப்பழம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து லாஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஈஸியாக கிடைக்கக்கூடிய கிவி அப்படிங்கிற பழம் தான். இது இன்னைக்கு நமக்கு ரொம்ப அரிதான பழமாக இருந்தால் கூட நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் இது கிடைக்குது. இந்த கிவி வந்து டெய்லி ஒன்று எடுத்துகிட்டு வரும்பொழுது இதில் வந்து அந்த கொலாஜன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எலாஸ்டிக் பவர், ஸ்கின்னுக்கு வந்து அந்த இழுத்து வச்சுக்கிற மாதிரி சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கிற அந்த பவருக்கு காரணம் வந்து கொலாஜன் டிஷ்யூ. இதை அதிகரிக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிவி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தோலுக்கு வந்து ஒரு ரிஜுனேட்டிங்காக இளமையான தோற்றமாக ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடியதாகவும் பார்த்துக்குது. பிம்பிள்ஸை குறைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதே சமயம் நம்ம தோலில் இந்த பிசுபிசுப்பு தன்மை இருந்தால் மட்டும்தான் தோல் வந்து பார்த்திங்கன்னா வறட்சி இல்லாமல் இருக்கும். அதே பிசுபிசுப்பு தன்மை அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தோலில் வந்து இந்த சீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய செபேசியஸ் கிளாண்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு எண்ணெய் திரவ பொருள் அதிகமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த சீபம் செக்ரேஷன் அதிகமாக இருக்கும் பொழுது தான் பிம்பிள்ஸ் நம்ம ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சீபம் செக்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை கிவிக்கு இருக்கு. ஸோ கிவி பழத்தை நம்ம நார்மலாக டெய்லி ஒரு பழம் சாப்பிட்டாலும் அந்த எஃபெக்ட் கிடைக்கிறதா இருக்குது. இல்லை அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆவது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தோல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வெளிப்புற தோற்றம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நம்ம ஸ்கின் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம சில பழங்களை ரெகுலராக ஏதோ ஒரு பழம் ஒரு நாளைக்கு நம்ம சேர்த்துட்டு வரலாம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2 நாள் ஏதாவது ஒரு இயற்கையான ஒரு பழங்கள் நிறைந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்கின் வந்து இளமையான தோற்றத்தோடையும் முகப்பருக்கள் இல்லாத ஒரு ஆரோக்கியமான தோலாகவும் இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அறிவும் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில தொடர்ந்து ஆரோக்கியம் குறித்து பல தகவல்களை நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மானச கஷாயம் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி முதல்ல மன அழுத்தம்னா என்ன, அதாவது ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸ்ட்ரெஸ்னா என்ன, இந்த ஸ்ட்ரெஸ் எந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும், இது எப்போ பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா மாறும், அதை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். கூடவே இந்த மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய வழிமுறைகள்லாம் என்ன, ஸோ இந்த மானச கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க இருக்கோம். முதல் விஷயம், ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்ன? ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இப்போல்லாம் குழந்தைங்க கூட சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே சொல்கிறாங்க, எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல ஸ்ட்ரெஸ்னால் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியலை, இல்லை அந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய தகவல்களோ இல்லை நம்மளுடைய திறமைகளோ தேவையான அளவு இல்லை அப்படின்னு நாம் நம்பும் பொழுது உண்டாகக்கூடிய ஒரு விஷயந்தான் ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஒரு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு ஃபிசியலாஜிக்கலாக வரக்கூடிய எஃபெக்ட்டும் நம்ம சொல்லலாம். இது ரெண்டுமே நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணும் பொழுது, இல்லை வந்து ஒரு புது வேலையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும் பொழுதோ, இல்லை வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டையோ இல்லை ஒரு பெரிய விஷயத்தையோ வந்து நம்ம பண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அந்த வேலைகளை வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து நார்மலான ஒரு விஷயந்தான். ஈவன் இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். அப்போ தான் அந்த வேலைகளை வந்து நம்ம திறம்பட செய்ய முடியும். ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸே வந்து அந்த வேலைகளை நம்ம வந்து செஞ்சு முடித்த பிறகும் நமக்கு தொடர்ந்து இருக்குது அப்படின்னா தான் அது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். க்ரானிக் ஸ்ட்ரெஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நார்மலாக ஒரு ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது நம்ம பாடியில் வந்து கார்டிசாலுங்கிற ஒரு ஹார்மோனை வந்து சுரக்க வைக்கும். ஸோ இதன் மூலமாக நமக்கு வந்து கண் பாவை வந்து நல்லா விரிவடையும், நம்மளுடைய நுரையீரல்கள் அதிகமான அளவுக்கு ஆக்சிஜன் எடுத்துக்கும், அடிக்கடி நம்ம பெருமூச்சு வாங்குவோம். நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நமக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவும் வந்து அதிகரிக்கும். இதெல்லாமே வந்து நமக்கு அந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரியாக்ஷனோட ஒரு எஃபெக்டாக நம்மளுடைய உடம்புல நடக்கக்கூடிய விஷயங்கள். பட் இந்த எஃபெக்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா நமக்கு வந்து குறைஞ்சிடணும். ஆனால் தொடர்ந்து இந்த ஸ்ட்ரெஸ் வந்து இருக்குது அப்படின்னா அதுதான் நமக்கு மனப்பதட்டத்தை வந்து கொடுக்கும், மன அழுத்தத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்காது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஒரு நேச்சர், அந்த பயத்தோட வெளிப்பாடாக தான் வந்து கோபம் வந்து வெளிப்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னாலே நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோங்கிற ஒரு விஷயம். இந்த ஸ்ட்ரெஸ் தொடர்ந்து ரொம்ப நாளாக இருக்கும் பொழுது தான் அது டிப்ரெஷனாகவோ இல்லை வந்து கண்டினியூஸ் ஆன்சைட்டியாவோ வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து அது நோய் நிலைக்கு போகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஏன்னா எப்போல்லாம் நமக்கு செரிமான சக்தி கம்மியாக இருக்கோ அப்போல்லாம் வந்து இன்னும் அதிகமான அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்து உருவாகும். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கக்கூடிய செரட்டோனின் ஹார்மோன், ஸோ டோப்பமைன், இந்த மாதிரியான ஃபீல் குட் ஹார்மோன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து வயிற்றுலேருந்து தான் வந்து உருவாக ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நல்ல ஆரோக்கியமான ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும். அது கூட எக்ஸசைஸோ யோகாவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை டெய்லி ஒரு 30 நிமிஷம் வந்து நம்ம பண்ணுறது நல்லது. இது வந்து நம்ம பாடியில் என்டார்ஃபின்ஸை வந்து செக்ரேட் பண்ண வைக்கிறதுனால நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை எஃபெக்டிவாக மேனேஜ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது, நமக்கான ஒரு டைம் லிமிட்டும் அதில் என்னென்னலாம் வந்து நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணும் பொழுது நமக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸோட அளவு வந்து கொஞ்சம் வந்து குறையும். அதே மாதிரி நிறைய சமயங்களில் நம்ம நோ சொல்லவும் பழகிக்கணும். சில சமயங்களில் நம்மளுடைய அந்த இயல்புக்கு மீறியோ, நமக்கு இருக்கக்கூடிய டைமுக்கு மீறியோ, இல்லை நம்மளுடைய திறமைக்கு மீறியோ நிறைய விஷயங்களை வந்து நம்ம எடுக்கும் பொழுது அது நமக்கு தொடர்ந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்கும். ஸோ அதுக்கான தேவையான ஒரு விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு சில சமயங்களில் நோ சொல்லவும் நம்ம வந்து பழகிக்கணும். இல்லை நம்ம அந்த ஒரு விஷயத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து எஃபெக்டிவாக மேனேஜ் பண்ணுறதுக்கான சோர்ஸையும் அதே மாதிரி ஆட்களையும் நம்ம கூட வச்சுக்கிறது நல்லது. ஸோ இதுவும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட அளவை வந்து குறைக்கும். ஸோ இந்த நிலையெல்லாம் தொடர்ந்து இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான ஒரு கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். அதான் அந்த மானசா கஷாயம். இந்த மானசா கஷாயத்தில் வந்து பிரம்மி, அதாவது நம்ம வல்லாரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பிரம்மி தான். ஸோ அந்த பிரம்மி, அது கூட வந்து அமுக்ரா, அது கூட வந்து நம்ம தாமரை, ஜடாமாஞ்சில், இந்த 4 பொருட்களும் சேர்த்து நம்ம வந்து கஷாயம் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிரம்மி அப்படிங்கிறது நமக்கு ஆன்சைட்டியை வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி நம்மளுடைய காக்னேட்டிவ் ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. முக்கியமாக நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய ஞாபக மறதி இருக்குது, சின்ன சின்ன விஷயத்த கூட என்னால் வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணி வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பிரம்மி வந்து ஒரு நல்ல தீர்வாக வந்து இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து தாமரை. ஸோ இந்த தாமரை அப்படிங்கிறது வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் நிறைய மனதோட சம்மந்தப்படுத்தக்கூடியது. அதனால தான் வந்து சரஸ்வதியாக இருக்கட்டும், அவங்க வெண் தாமரை மேலே வந்து உட்கார்ந்துருப்பாங்க. இன்னும் நிறைய ஸ்பிரிச்சுவல் குருஸ் வந்து தாமரையை வந்து ஒரு சிம்பாலிக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து மனதை வந்து அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்களும் வந்து நமக்கு இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். அதே மாதிரி வந்து நல்ல இரவு தூக்கத்தையும் வந்து கொடுக்கும். ஸோ அதனால நம்ம தாமரை வந்து அது கூட வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக வந்து அமுக்ரா. ஸோ அமுக்ரா அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் அடாப்டோஜெனிக் ஹர்பு. அதே மாதிரி வந்து அது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அது கூட ஜடாமாஞ்சில். இந்த ஜடாமாஞ்சில் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல வாசனை இருக்கக்கூடியது. அதே சமயத்தில் நம்மளுடைய மூளைக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு நிலையை கொடுத்து நல்ல இரவு தூக்கத்தை வந்து கொடுக்கும். நிறைய சமயங்களில் நம்ம ஒரு சில எண்ணங்கள் வந்து தொடர்ந்து நமக்கு வந்துட்டே இருக்கும். அது வந்து இரவு தூக்கத்தை வந்து நமக்கு தடுக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வந்து இந்த ஜடாமாஞ்சிலை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய எண்ணங்களில் வந்து அந்த எண்ணங்களோட ஃப்ரீக்குவன்சி, அதனோட அளவு வந்து குறையும். ஸோ நல்ல இரவு தூக்கம் இருக்கும். ஸோ இந்த 4 பொருட்களையும் வந்து நம்ம சேர்த்து கஷாயமாக வந்து நம்ம தயாரிக்கலாம். ஸோ இந்த மானசா கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மானசா கஷாயம் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பிரம்மி, அது கூட வந்து ஜடாமாஞ்சில், அமுக்ரா கிழங்கு, தாமரையோட இதழ்கள். ஸோ இந்த தாமரையோட இதழ்களை வந்து நம்ம உலர வச்சு அதை வந்து பொடியாக்கி வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போது சூர்ணமாக்கி, அதாவது முக்கியமாக இந்த பிரம்மி எல்லாத்தையுமே வந்து உலர வச்சு நம்ம அதை வந்து பொடியாக்கி இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து நம்ம சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணத்தை வந்து இப்போ நம்ம கஷாயமாக்கலாம். ஸோ முதல்ல ஒரு 200 ml தண்ணீரை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இதில் ஒரு 5 கிராம் அளவுக்கு நம்ம மானசா இந்த சூர்ணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த கஷாயம் நல்லா கொதிச்சு ஒரு 50 ml அளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. ஸோ இந்த கஷாயத்தை ரெகுலராக உணவுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு வேளை காலையிலையோ இல்லை வந்து இரவோ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மன அழுத்தத்தை வந்து நல்லா வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இப்போ இந்த கஷாயத்தை இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ரெகுலராக இந்த கஷாயம் வந்து ஒரு 50 ml உணவுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கும் போது நம்ம மன அழுத்தம் நல்லா வந்து குறையிறத பார்க்கலாம். நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மானசா கஷாயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னால் வந்து வாங்கி வீட்டில் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க மானசா வந்து கேப்சூல்ஸாக நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. ஸோ அதுவும் இதே எஃபெக்ட் தான் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு மன அழுத்தத்தை வந்து நல்லா குறைச்சிக்கலாம். கூடவே பிராணாயாம பயிற்சிகள், தியான பயிற்சிகள், எளிமையான சில உடற்பயிற்சிகளோட ஆரோக்கியமான உணவு முறைகளையும் ஃபாலோ பண்ணும் பொழுது மன அழுத்தத்தை ரொம்ப அழகாக வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற ஈகோவை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா இது மாதிரி ஈகோ யாருக்குள்ள எல்லாம் வரும்? கூட பிறந்தவங்களுக்குள்ள வரும், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள வரும், கணவன் மனைவிகளுக்குள்ள வரும். ஆனா இன்னைக்கு ஈகோ பிரச்சனை யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு விவசாயிக்கும் கடவுளுக்கும். இது என்னம்மா இது புதுசா இருக்கு, விவசாயி பாவம் மண்ணுல உழைச்சு வேலை செய்யறவரு, கடவுள் வானத்துல இருக்கிறவரு, அவருக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை வருது அப்படின்னு. பொதுவா ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்களுக்குள்ளதான் இந்த ஈகோ வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட அப்படிதாங்க. சரி, கதைக்குள்ள போகலாம். ஒரு நாளைக்கு ஒரு பெரிய விவசாய நிலத்துல ஒரு விவசாயி விதை தூவிக்கிட்டே இருந்தார். அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிலம் கொஞ்சம் பெருசு, அவர் ஒரே ஆளா கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டே இருந்தார். வான வீதியில கடவுள் அப்படியே உலா வந்துகிட்டே இருந்தாராம். இந்த கடவுளுக்கு விவசாயியை பார்த்த உடனே கொஞ்சம் ஆச்சரியம். எலும்பும் தோலுமா அப்படியே ஒடிஞ்ச தேகம், அப்படியே நடக்க முடியல, தள்ளாடுற வயசு, ஆனாலும் இந்த மனுஷனுக்கு என்ன ஒரு நம்பிக்கை, நிலம் முழுக்க ஒத்தையாளா நின்னுகிட்டு விதை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கடவுளுக்கு ஆச்சரியம். அதை விட முக்கியம், இந்த பக்கம்தான் இப்போதைக்கு மழை கிடையாது. ஏன்னா கடவுளுக்கு தெரியும் இல்லையா எங்க எப்ப மழை பெய்யும் பெய்யாது அப்படிங்கிறதெல்லாம். மழையே வராத நாள்ல இந்த மனுஷன் என்னத்துக்கு வீணா விதை போட்டுக்கிட்டு இருக்காரு, இதை போய் நம்ம கேட்போம் அப்படின்னுட்டு வானத்துல இருந்து டப்புன்னு கடவுள் இறங்கி வந்துட்டார். இப்ப விவசாயியை பார்த்து பேசுறாரு, ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவர் பதிலு திரும்பி நின்னு கூட பேசல. அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டே, பார்த்தா தெரியலையா விதை பாவிட்டு இருக்கேன் அப்படின்னாரு விவசாயி. கடவுளுக்கு இன்னும் எரிச்சல் வந்துச்சு. நான் ஒருத்தன் நின்று கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், திரும்பி நின்னு கூட பதில் சொல்லாம உன் பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க, கொஞ்சம் பதில் சொல்லியா அப்படின்னு. பதில் தான் சொல்றோம்ல, வாய் தானே வேணும் சொல்லுது உங்களுக்கு, வேலையை பார்த்தா என்ன அப்படின்னு அடுத்த வார்த்தை விவசாயி பேச கடவுளுக்கு இன்னும் எரிச்சலா போச்சு. என்ன நம்ம எது பேசினாலும் இருந்தாலும் எனக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு. அப்ப அடுத்த கேள்வி கேட்டார் கடவுள், சரி விதை பாவுறீங்க தெரியுது, என்னத்துக்கு இப்ப போய் பாவிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு அடுத்தது. இது என்னையா நீ இப்படி கிறுக்குத்தனமா கேட்குற, விதை பாவுறன்னா எதுக்கு பாவுற, ஏன் பாவுறன்னா விவசாயம் பண்ணத்தான் அப்படின்னாரு விவசாயி. கடவுள் சொன்னாரு, இந்த பக்கம்தான் இப்போதைக்கு மழையே கிடையாது இல்ல, ஆனா மழை வராதனால நீங்க விதை போட்டு அது வீணா தானே போகும், எதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க வேஸ்டா அப்படின்னு தான் கேட்டேன் அப்படின்னாரு அவரு. உடனே விவசாயி சொன்னாரு, மழை வராதுன்னு சொல்றதுக்கு நீ என்ன பெரிய கடவுளா அப்படின்னாரு. அப்படித்தான் வச்சுக்கோங்களேன் அப்படின்னு. இப்படித்தான் ஏன் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே போறீங்க அப்படின்னு விவசாயி அவர் ஆதங்கத்தை வேற கொட்டினாரு. இப்ப மறுபடியும் கடவுள் சொன்னாரு, மழை கண்டிப்பா வராது, நீங்க விதை போடுறது வேஸ்ட்டு, இதுல நீங்க எதுக்கு இதை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு. அப்ப விவசாயி சொன்னாரு, கண்டிப்பா இன்னைக்கு இரவு மழை வரும், அதனால தான் நான் காலையிலேருந்து கஷ்டப்பட்டு நிலத்தை சமப்படுத்தி பண்படுத்தி அதில் விதை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உறுதியா சொன்னாரு. இப்ப கடவுளுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மழை வராதுங்கிறேன் அப்படின்னாரு, வருங்கிறேன் அப்படின்னு விவசாயி. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம். பார்த்துக்கலாம், ராத்திரி தானே போயிட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கோம்ட்டாங்க. இவரும் போயிட்டாரு அவரும் போயிட்டாரு. இப்போ கடவுளுக்கு உட்கார முடியல நிம்மதியா. இது என்னது நம்ம சொல்றோம், இதை தாண்டி இந்த மனுஷன் மழை வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்ட்டு மழைக்கு தேவதை ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த தேவதையை கூப்பிட்டு இன்னைக்கு கண்டிப்பா இந்த பகுதியில நீ மழையை கொடுக்க கூடாது அப்படின்னு கடவுள் கட்டளை போட்டார். அப்ப அந்த தேவதை சொன்னுச்சு, சாமி எங்கேயாவது தவளை கத்திருச்சுன்னா என்னால இருக்க முடியாது, தானா மழை பொழிஞ்சிரும் அப்படின்னு தேவதை சொல்லிடுச்சு. நேரா கடவுள் தவக்கலை கிட்ட சொன்னாரு, எப்பார் வாயை திறக்கக்கூடாது, இன்னைக்கு எல்லாம் அமைதியா இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் மௌன விரதம் அப்படின்னாரு கடவுள். தவக்கலை சொன்னுச்சு, மின்மினி பூச்சிகளை பார்த்தா எங்களால வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாது, சவுண்டு கொடுத்துருவோம் சாமி, எங்களை சபிச்சிடாதீங்கன்னுச்சு தவக்கலை எல்லாம். மின்மினி பூச்சியை போய் சொன்னாரு, எல்லாருக்கும் இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், யாரும் வெளியில வரக்கூடாது, இன்னைக்கு வெளியில வந்தீங்கன்னா அப்புறம் பாருங்க அப்படின்னு கோவமா சொன்னாரு. மின்மினி பூச்சிகள் சரிங்க சாமி, நாங்களாம் உள்ளுக்குள்ளேயே இருக்கோம், வெளியில வரல அப்படின்னு சொல்லிடுச்சுங்க. இப்ப இரவு நேரம் ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா அந்த பகுதியில நல்ல மழை கொட்டுது. கடவுளுக்கே ஆச்சரியம், கொஞ்சம் கோவமும் கூட. மழை பெய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்லி இருக்கிறோம், அதையும் மீறி மழை பெய்யுதே அப்படின்னுட்டு இறங்கி வந்து பாக்குறாரு. நல்ல மழை பெய்யுது. அந்த நேரத்துல கூட விவசாயி நின்றுட்டு அவருடைய அந்த நிலத்துல வரப்பை எல்லாம் வெட்டி சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. மழை தண்ணீரை சரியான பக்கம் போறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கடவுள் வந்து பார்த்தாரு, என்னது பெய்யக்கூடாதுன்னு சொன்னா மழை பெய்யுது, இந்த மனுஷன் என்னடானா இந்த நேரத்துலயும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னுட்டு அவர்கிட்ட போய் கேட்டாரு, என்னையா இப்படி மழை பெய்யுது அப்படின்ன போது, அப்பதான் நான் தான் சொன்னேன்ல மழை வரும்னு, நீங்க தான் ஏதோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி சொன்னீங்க அப்படின்னு விவசாயி சொன்னாரு. இப்ப மழை தேவதையை கூப்பிட்டு கடவுள் கேட்டாராம், ஏன் நீ மழையை கொடுத்த அப்படின்னு. தவக்கலை கத்திருச்சு சாமி அப்படின்னுச்சு அது. தவக்கலைகளை கூப்பிட்டு கேட்டாரு, ஏன் நீங்கெல்லாம் கத்துனீங்க, கத்தக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படின்ன போது, மின்மினி பூச்சிகள் வெளியில வந்துருச்சு, அதனால நாங்க கத்திட்டோம் அப்படின்னு தவக்கலைகள் சொன்னுச்சு. மின்மினி பூச்சியை கூப்பிட்டு அவர் கேட்டாரு, நாங்க வெளியிலேயே வரல, ஆனா எப்படியோ மழை வந்தது, எங்களுக்கு அதை பத்தி தெரியல அப்படின்னு மின்மினி பூச்சிகள் சொல்லிடுச்சு. அப்புறம்தான் உண்மை என்னன்னு விசாரிச்சு பார்த்தா தெரியுது, இந்த விவசாயி ராத்திரி நேரத்திலையும் வயல்ல உள்ள அந்த வரப்புகளை எல்லாம் சரி செய்யணும், மழை கண்டிப்பா வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில கையில ஒரு தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அப்படி நடந்து வர்றவரு சும்மா போற போக்குல பயம் போறதுக்காக இருட்டுக்குள்ள அப்படியே அந்த தீப்பந்தத்தை அப்படி சுழட்டி சுழட்டி பண்ணிட்டே போயிருந்திருக்காரு கையில. இந்த தீப்பந்தம் சுழட்டு போகிற போது அதுல அங்கங்க அப்படியே நெருப்பு பொறிகள் வருமா, இந்த நெருப்பு பொறிகள் பார்க்கறதுக்கு மின்மினி பூச்சிகள் மாதிரி இருந்திருக்கு தவக்கலைகளுக்கு. தவக்கலைகள் ஆஹா மின்மினி பூச்சிகள் வந்துருச்சுன்னு கத்த, தவக்கலைகள் கத்துன சத்தம் கேட்க மழை தேவதை மழையை கொடுக்க அந்த பகுதி முழுக்க மழையால நல்லா ஈரமாகி வளமாகி போட்ட விதைகள் முளைக்கிறதுக்கு தயாராச்சு. இப்ப கடவுள் உணர்ந்தாராம், என்னதான் நாம கடவுளாவே இருந்தாலும் உழைப்பின் மேல ரொம்ப நம்பிக்கை உள்ள ஒரு மனுஷன் மனசு வச்சா இயற்கை கூட அவன் சொல்ற பேச்சைத்தான் கேட்கும் அப்படின்னு கடவுளுக்கே தெரிஞ்சுதான். சிந்திக்கலாமா?